Praise the Lord. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒரு போதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலோ, மலைகள் விலகி போனாலோ, பர்வதங்கள் பெயர்ந்து போனாலோ, அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறா எந்தன் வாழ்விலே. யெகோவா ராஃபா எந்தன் சுகமானவர், யெகோவா ரூவா எந்தன் பெறானவர். யெகோவா ராஃபா எந்தன் சுகமானவர், யெகோவா ரூவா எந்தன் மெய்ப்பரானவர். வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
Praise Lord, praise Lord. நாம் யாவரும் அமர்ந்து கொள்வோம். இது சாட்சியின் வேளை. சாட்சிகள் இருக்குமாயின் நீங்கள் முன்பாக வந்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மையை சுருக்கமாய் சாட்சியாய் சொல்லும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் உடுமல்பேட்டையிலேருந்து வந்துட்டுருக்கேங்க. நான் சாட்சி சொல்லணும்னு ஏற்கனவே பொருத்தனை பண்ணியிருந்தேன். கடந்த ஒரு மூன்று மாதமாக நான் உபவாச கூட்டத்துக்கு வர முடியல, தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். ஐயா ஊழியர்காரருக்கும் ஆரம்பத்தில் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனது உண்டு. அதாவது கடன் பாரம் ரொம்ப அதிகமாகி என்னுடைய வீட்டை விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் அந்த வீடை விற்க முடியாத தடைகள்னு சொன்னால் ஒரு தடை ரெண்டு தடை கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஏழு மாதம் கழித்து இப்போ தான் அந்த வீடு கிரயம் செய்து அதை செட்டில் பண்ணக்கூடிய ஆண்டு கிருபை ஆண்டவர் தந்தார். அந்த ஏழு மாத அந்த வீடை வந்து அக்ரிமெண்ட் போட்டவங்க கூட திரும்ப வாங்க மாட்டேன்னு சொல்கிற சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா நிறையா அதில் சட்ட சிக்கல் இருந்ததுனால அதை விற்க முடியாது. காரணம் ஏழு மாதமாக மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் ஆண்டவர் எனக்கு விடுதலை தந்தார். இந்த கடன் கடன் பிரச்சனை எனக்கு மாறுதலை தந்தார். கடந்த ஏழு மாதங்களை கடந்து செல்வதும் மிகவும் கடுமையாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஆண்டவர் ஒரு வார்த்தையினாலே என்னோட பேசி என்னை திடப்படுத்தினார். அதுக்காக நான் இந்த நேரத்தில் ஆண்டவருக்கு நான் கோடான கோடி நன்றிகளை எடுத்துக்கிறேன். எனக்காக ஜெபித்த ஐயா குடும்பங்களுக்காகவும் சபையாருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. இவர் பல மாதங்களை வந்துட்டு இருக்காரு. ஆண்டுடைய கிருபையில் அவர் ஒரு பக்கம் சாட்சி சொன்னாலும் அந்த சாட்சியை வரவேற்கிற நிலைமையில இல்லை. காரணம், சொந்த வீடை விற்கிற ஒரு சூழ்நிலை. ரொம்ப ஞானமாக நடக்கணும், கடன் இல்லாமல் வாழுங்க. அதனால் நம்ம என்ன செய்தாலும் காரியங்கள் இல்லை. இவர் மற்றவருக்கு உதவி செய்ய வாங்கி கொடுத்த கடன் சொன்னார், அவங்கெல்லாம் கொடுக்காம போயிட்டாங்கன்னு சொல்லி. எதையுமே ஜெபிக்கிற பிள்ளைகள் கர்த்தர்கிட்ட கேட்கணும். இவரும் புதிய ரட்சிப்பு தான். ஆண்டவர் அந்த காரியங்களை எதையுமே இழக்க விட மாட்டார். அந்த காரியங்களை உணர்ந்து அவருக்காக ஜெபித்து கொள்ளுங்க. சத்தியத்துக்கு சாட்சியாக இருக்கணும். அவருக்கென்று சொந்த வீடு, சொந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் கொடுத்து தெய்வ சமாதானத்தோடு காத்து கொள்ள முடியாது. நம்ம ஆண்டவரை சோத்தரிப்போமா? ஆமென்.
ஆமென். இந்த நாளில் புதிதாக ஒரு சில பிள்ளைகளை நான் பார்க்குறேன். அவங்கெல்லாம் எழுந்து நில்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்தீங்கன்னு. இவங்களா எங்கேருந்து வர்றாங்க? ஓ, திருநெல்வேலியிருந்தா? ஓ, அப்புறம் ஓ, எல்லாம் அங்கேருந்தா வந்திருக்கீங்களா? டியூலா சிஸ்டர் அனுப்பியிருக்காங்களா? ஆ, இவங்களை பார்த்துருக்கேன். இவங்களுக்காக நான் ஜெபிப்போம். திருநெல்வேலியிலிருந்து ஜெபத்துக்காக இங்கே வந்திருக்காங்க. அவங்க என்ன என்ன ஓ, தாஸ் கூட்டிகிட்டு வந்தவங்களா அவங்க? தாஸ். ஆ, சரி, சந்தோஷம். இது நம்ம கடமை. இவங்க மேலே கர்த்தருடைய கிருபை இருக்கட்டும். கிருபையினாதான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. ஈரோட்டிலிருந்தும் உடுமலைப்பேட்டையிலிருந்தும் திருநெல்வேலியிலிருந்தும் இந்த பகுதியில் உள்ள ஆண்டவர் ஒவ்வொரு நினைத்து பார்க்குறோம். இந்த ரந்தீப் குடும்பம் உட்பட அன்று தேவ பிள்ளைகள்லாம் கர்த்தரை தேடி உங்களுடைய பாத்திரம் இருக்கட்டும். மற்ற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. தேவனுடைய காரியங்களில் எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இவங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கிருபை உண்டாக்கி கொடும், சாட்சியாக நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உட்காருங்க. உங்களை அன்போடு நான் வாழ்த்துக்கிறேன். எனக்கு வந்த சந்தோஷம். எங்கே அந்த செடியன் அவங்க பசங்க அந்த பக்கத்தில் இருந்தாலும் அவங்க பேர் என்ன? இவங்களெல்லாம் கொஞ்சம் பேசுங்க ஜெபங்கிற காரியத்தில். அவங்கெல்லாம் ரெண்டு மணிக்கு மேலே தான் சாப்பிட்றாங்க. மனோரமணி இருக்கா அப்படியா? ஆ ஆ அப்படியா? சரி. அதனால் எல்லாரும் இருக்கணும். அதுக்காக தான் இந்த ஜெபத்தை பின்னாடி கொண்டு வந்து இப்போ உங்களுக்காக ஜெபிப்பேன். மரிக்கனி வீட்டில் ஒருத்தரையும் காணோம். ஜெபந்தாங்க முக்கியம். சொத்தே அதுதான். காரியங்களை கைக்கூடி வர பண்ணி ஜெபந்தான். இந்த பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிப்போம். எல்லாரும் ஜெபத்தில் இருக்கணும். ரெண்டு மணி மூணு மணிக்கு நார்மலாக நீங்கள் போயிடலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது ஒரு காரியத்தை, உங்கள் பிரச்சனை என்ற ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துவாரா வெளிப்படுத்த மாட்டாரா? நூற்றுக்கு நூறு வெளிப்படுத்துவார். நீங்கள் வேணால் அதை சோதித்து பாருங்கன்னு சொல்லலை. அறிந்தவங்களை கேட்டீங்க எல்லாம் சபையார். ஆண்டவருக்கு உண்மையாக இருங்க, அது மட்டும் நான் விரும்புவேன். உங்கள் காரியங்களை உங்களுக்கு கொடுத்த திட்டங்களை கேட்கத்தான் செவ்வாய்க்கிழமை ஜெபத்தை வச்சுருக்கோம். ஏதோ ஒரு கவுன்சிலிங்ன்றது அதுதான் ஆலோசனை. எத்தனை பேர் வேணால் வரலாம், நீங்கள் பேர் முன்னுக்கூட்டியே கொடுக்கணும்.
தேவனுக்குள் அந்த காரியங்களை செய்ய சொல்றார். பாருங்க, சமீபத்தில் நம்ம சபையார் தான் அவங்க சிக்கிக்கொள்கிற பிரச்சனை குறித்து கர்த்தர் பேசுறார். அவங்களுக்கு நாங்கள் விளக்கி சொல்றோம் என்ன செய்யணும்னு, கீழ்ப்படியணும். அந்த காரியங்களை நிறைய தெரிஞ்சுக்குங்க, சொல்றது கேளுங்க. அடிமையல்ல கத்திரி கேள்வி. சுஜா சிஸ்டர் வந்திருக்காங்களா? சுஜா பார்த்தேன், போயிட்டாங்களா? அவங்க நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்களாம்மா? யாரு அவங்களா? சரி உட்காருங்க. சோத்திரம். அவங்க பாருங்க, செய்த வேலைகளுக்காக நான் வாழ்த்துக்கிறேன். அடிமையல்ல, ஆலோசனை. அடுத்த காரியம், உங்களை நான்